தலித் மக்களை புறக்கணித்து விட்டு, பட்டியலின மக்களை புறக்கணித்து விட்டு படையாட்சிகள் மட்டுமே அரசியல் செய்து விடவே முடியாது. அவனே நூல் நூற்று, அவனே நெசவு செய்து, அவனே சாயமேற்றி, அவனே தையல் தைத்து, அவனே வந்து அவன் ஜாதிக்காரன் மட்டும்தான் இதெல்லாம் செஞ்சுதான் நான் உடுத்தணும்னு ஒருத்தன் முடிவெடுத்தான்னு வச்சுங்க, அவன் வாழ்நாள் முழுக்க நிர்வாணமாகத்தான் அடையணும். அதிகாரம் எங்கே குவிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கேதான் சண்டை ஓட பயிற்சி கொடுக்கணும். ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது, நீ பட்டியல் இனத்துல இருக்கிறவனை போய் நீ அடிக்கிறவனெல்லாம் நீ வீரன்னு சொல்லி கொடுக்கறது இருக்கு இல்லையா? அந்த மனநிலையை முதல்ல தவறானது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே தொடர்ச்சியாக அரசியல் அதிகார மையங்களிலே பாமக ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரலாறு, தொடக்க கால வரலாறு வந்து ரொம்ப முற்போக்கானது. தலித் அல்லாத ஒரு தலைவர் அம்பேத்கருக்கு நூற்றுக்கணக்கான சிலைகளை திறந்து வைத்த வரலாறு அவருக்கு மட்டும் தான் சொந்தமானது. முற்போக்கு சிந்தனை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதிகார மையம் என்று வருகிற போது அவர் தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டார். ஜாதி சங்கத்திலே நீங்கள் வந்து உங்களுடைய தொடக்கத்தை வந்து நீங்கள் வந்து உருவாக்கி இருக்கலாம். ஆனால் ஜாதி சங்கமாகவே முடியக்கூடாது. திராவிட இயக்கத்தோடு அதிமுக திமுக என்று மாறி மாறி பயணம் செய்த காலத்துல தான் அவர்கள் கட்சி வந்து பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்றது. தேசிய இயக்கம் என்று சொல்லக்கூடிய பாஜக போன்ற வலதுசாரிகளோடு அவர்களுக்கு வந்து பொருந்தா கூட்டணிக்குள்ளே அவர்கள் போனதற்கு பின்பு அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியெல்லாம் அடைந்து.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தொல் திருமாவளவனோட பேச்சு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுக கூட்டணியில மாற்றம் இருக்கா? வன்னியர் சங்க மாநாடு, வன்னியர் சங்கம் நடத்தும் முழு நிலவு மாநாடு நம்ம எப்படி பார்க்கறது? கிட்டத்தட்ட 2013 நடந்த அந்த சம்பவம் நமக்கு நினைவுக்கு வரலாம். அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க.
திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது, அக்கினி சட்டி தான் உங்களுக்கு அடையாளம் என்றால், வன்னியர் சங்கங்களுக்கான அடையாளம் என்றால் அது பானையிலே தான் அந்த அக்கினி சட்டி எரிய முடியும் என்று சொல்லுகிறது மூலமாக தலித் மக்களை புறக்கணித்து விட்டு, பட்டியலின மக்களை புறக்கணித்து விட்டு படையாட்சிகள் மட்டுமே அரசியல் செய்து விடவே முடியாது. ஏனென்றால் எந்த சமூகமுமே ஒரு ஜாதியின் மீது தீவிரமான பற்று கொண்டிருக்கிறவன் என்று ஒருவன் தன்னை சொல்லிக் கொண்டால் அவனே விவசாயம் பண்ணி பஞ்சு எடுத்து பஞ்சு விவசாயம் பண்ணி அவனே நூல் நூற்று, அவனே நெசவு செய்து, அவனே சாயமேற்றி, அவனே தையல் தைத்து, அவனே வந்து அவன் ஜாதிக்காரன் மட்டும்தான் இதெல்லாம் செஞ்சு தான் நான் உடுத்தணும்னு ஒருத்தன் முடிவெடுத்தான்னு வச்சுங்க, அவன் வாழ்நாள் முழுக்க நிர்வாணமாகத்தான் அடையணும். அப்போ இது யதார்த்தத்துல சாத்தியம் இல்லை. தீண்டத்தகாதவன் ஊற்றினான் தண்ணீர், தீண்டத்தகாதவன் ஊற்றினான் தண்ணீர், தீட்டு பார்க்காமல் குடிக்கிறான் இளநீர். யாரோ ஒருவன் வந்து தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றுவான், என்னை ஒருத்தன் இளநீ பறிப்பான், ஒருத்தன் குடிப்பான். இதுதான் உலக நியதி. அப்ப எல்லாமே வந்து குறிப்பிட்ட சாதிக்குள்ளே இயங்க வேண்டும் என்றால் ஒரே சாதி, ஒரே மதம், ஒரே கோட்பாடு, ஒரே கடவுள், இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு கருத்துக்கள் இருக்கிறது, வேறு வேறு சூழல்கள் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளாத ஒரு அரசியலை வந்து நீங்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
பட்டியலின மக்கள் வந்து தங்களுடைய திருமண பத்திரிகைகளிலே சாதியின் பெயரை போட்டுக் கொள்வதில்லை. ஏனென்றால் சாதி என்பது அவர்களுக்கு கௌரவத்தை தரவில்லை, அவர்களுக்கு எந்த அடையாளத்தையும் தரவில்லை, அவர்களுக்கு அவமானத்தை தருகிறது. சாதியின் பெயரால் எவன் அதிகாரத்தை அடைகிறானோ, எவன் வந்து அதன் மூலமாக ஆதாயம் அடைகிறானோ, அதன் வழியாக எவன் வன்முறையை உற்பத்தி செய்கிறானோ, எல்லாமே அதிகார மையமாக மாறுகிறவன் தான் அதை வந்து கொண்டாடுகிறான். அப்ப சாதிக்கு பின்னால ஒளிந்திருப்பது ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சாதி சங்கங்கள் வந்து மாநாடுகள் நடத்துவான், ஊர்வலம் போவான், பேரணி நடத்துவான், குரு பூஜை நடத்துவான். எல்லாவற்றிற்கு பின்னாலேயுமே மக்களை அணி திரட்டுவதற்கு பின்னால சாதி ரீதியாக அணி திரட்ட. இப்ப ஒரு குறிப்பிட்ட சாதி ரீதியாக மக்களை நம்ம அணி திரட்டுறோம். அணி திரட்டினதற்கு பின்னால் பிற சமூகங்களுடைய நிலை என்ன ஆகிறது? தந்தை பெரியார் தான் சொன்னாரு, ஒருவன் தன்னை உயர் சாதி என்று சொல்லிக் கொள்வதில் அவனுடைய மனப்பான்மை உயர்வு மனப்பான்மையாக இருக்கிறது. அப்படி அவன் சொல்லிக் கொண்டால் என்ன தவறு என்று ஒருவர் கேட்கிறார். பெரியார் அதற்கு சிறப்பான பதில் சொன்னாரு. பெண்கள் வந்து எல்லாரும் வசிக்கிற தெருக்கள்ல ஒரே ஒரு வீட்டில் மட்டும் இது பத்தினி வசிக்கும் வீடு என்று ஒருத்தன் போட மாட்டிட்டான்னா மற்ற பெண்களின் நிலைமை என்ன ஆகும்? தன்னுடைய ஜாதி உயர்ந்தது என்பதல்ல பிரச்சனை, பிறரை அவன் தாழ்ந்தவனாக கருதுறான், மிச்சம் இருக்கிறவனை பூரா தனக்கு சமம் இல்லாதவனாக கருதுறான். இது ஒரு உளவியல் சிக்கலை உருவாக்குகிறது. இது வந்து ஒடுக்கப்பட்டவனுக்கு தான் அப்படி உருவாக்குது, நம்ம கிடையாது. இப்ப சில பேர் என்ன செய்யறான்னா, சின்ன வயசுல இளவட்டமா இருக்கிற போது, இளைஞனா இருக்கிற போது, வாலிபனா இருக்கிற போதெல்லாம் நம்மளாம் வீர தீர பரம்பரைடா அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ப்பான். அவன் குரு பூஜைக்கு வண்டியில ஏறும்போது எங்க மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் வந்து மருதுபாண்டியர் குரு பூஜைக்கு வந்து வண்டியில ஏறும்போது சரக்கு அடிச்சு பூரா கும்பலாக கத்திக்கிட்டு போறாங்க. ஒரு புதுசாக வந்த ஒரு காவல்துறை ஆய்வாளர் வந்து ஒழுங்குபடுத்துறோங்கிற பேரில் அவர்களை தடுத்து நிறுத்தினதுல ஏற்பட்ட தகராறுல அவன் சரக்குன்னு கத்தி எடுத்து குத்தி விட்டான். அவன் போதையில செஞ்சுட்டான். இந்த இளம் அந்த இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர், சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர், அந்த துணை ஆய்வாளர் வந்து துடி துடித்து இறந்து போயிட்டான். அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த ஏட்டையா சொல்றாரு, இவங்க கத்திட்டு போயிடுவாங்க, நீ குறுக்க போகாதையா, தடுக்காதேன்னு அவர் சொல்றாரு. இவர் மீறி ஒரு ஆர்வ கோளாறுல போய் வெறும் 25 வயது, கடைசியில் அந்த அவர் பேர் பிரபு, அந்த குத்துனவர் பேர், ஒரு குடி போதையில எல்லாரும் இருக்கிறாங்கிற உற்சாகத்துல ஒரு கொலை நடந்து விட்டது. கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னா, வெள்ளத்துறை என்று சொல்லக்கூடிய டிஎஸ்பியை வச்சு அவரை டிரான்ஸ்ஃபர் போட்டு, வேற இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் போட்டு அந்த பிரபு என்பவரை என்கவுண்டர் செஞ்சாங்க. அது வேடிக்கை என்னன்னா, அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர். எப்பொழுதுமே போலீஸில் வந்து என்ன செய்வானா, என்கவுண்டர் பண்ணணும், ஒரு பெரிய ஒரு கேங்கை காலி பண்ணணும்னா யாரை காலி பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையினுடைய ஒரு பயிற்சி பெற்ற ஒருத்தரை தான் அனுப்புவாங்க. அப்போ அதே சமூகத்தின் மூலமாக செய்கிற போது வேறு விதமான வன்மத்துக்கு வழிவகுக்காது. கொலை கொலை தான், யார் செஞ்சாலும் அது கொலை தான். என்கவுண்டர் என்பது சட்டவிரோதமான கொலை தான். அதை வந்து என்னை தாக்க வந்தார்கள், தப்பிக்க முயற்சி செய்தார்கள்னு ஒரு கதை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நீதிமன்றத்தின் வழியாக நிரூபிப்பதில் இருக்கக்கூடிய நெடிய பயணத்திற்கு பல பேருக்கு வந்து யதார்த்தத்தில் பொறுமை இல்லை.
நீதியின் மீது நம்பிக்கை இல்லை, நீதிமன்றத்தின் மீது இவர்களுக்கு போதிய நம்பிக்கை இல்லை. அப்போ போற வழியிலே தப்பிச்சாரு அவர் வந்து, அவர் என்ன கத்தியால குத்துனாரு, அருவாளை வெட்டினாரு அப்படின்னு போலீஸ்காரர்களும் ஒரு கதையை வழக்கமாக சொல்லுவாங்க. மனித உரிமை ஆர்வலர்கள் பல பேர் இதுக்கு எதிராக போராடி கொண்டே இருக்கிறாங்க. அப்ப சாதி ஆதிக்க மனநிலையை ஒருத்தன்ட்ட உற்பத்தி செஞ்சானா அந்த பிரபுங்கிறவர் புதுசா கல்யாணம் ஆகி அவருடைய மனைவி ஒரு கை குழந்தையோட இருக்கு. இப்ப கணவன் வந்து ஒரு 30 வயது நிரம்பாத கணவனை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அப்ப மீதம் இருக்கிற வாழ்க்கை அவங்க எப்படி வாழ்வாங்க? அப்ப ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் சாதியால பாதிக்கப்படுகிறார்கள் என்பதல்ல, தங்களை ஆதிக்க சாதி என்று நம்புகிறவர்களும் அவர்கள் வாழ்க்கை இழக்கிறான். இப்ப நீங்க 3 கிராமங்களை வந்து தருமபுரி பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 கிராமங்களை வந்து திடீரென்று தீ வைத்து தீபாவளியை ஒட்டி வந்து 2013 வந்து ஒரு திவ்யா இளவரசன் காதலுக்காக தனிப்பட்ட 2 பேர் விரும்பி ஓடி போனாங்கிறக்காக 3 கிராமங்களை எரிச்சாங்க. அது அத்தனையும் குடிசை வீடுகளும் கிடையாது, எல்லாம் கான்கிரீட் வீடுகள். எதற்காக நம் மீது வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறது என்பது அவர்களே அறியலை. அந்த சம்பவம் நடந்து முடிந்த மறுநாளே நான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் KM Sharif, இன்னும் சில சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு, சமூக செயல்பாட்டாளர்கள் பல பேர் அந்த களத்துக்கு நேரடியாக போய் பார்த்தோம். என் வாழ்நாளில் 30 ஆண்டு காலம் சேமிப்பில் தொழில் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து குருவி தானியம் சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு கட்டின வீட்டை யாரோ ஒரு பையனும் யாரோ ஒரு பொண்ணும் காதலிச்சாங்கிறதுக்காக, நீ அந்த ஜாதிக்காரன் தானடாங்கிறதுக்காக என் வீட்டை எரிச்சு விட்டு போயிட்டாங்க. நான் இன்னும் ஒரு 30 வருடம் நான் உழைத்து எப்படி நான் என் வாழ்க்கையில வந்து நான் வந்து கரை சேர்ப்பேன், அந்த குடும்பத்தை நான் எப்படி வாழ்க்கை நடத்துவேன் அப்படின்னு கண்கலங்கி கேட்டவர்களை நான் பார்த்தோம். அப்ப இது மாதிரியான கொடூரங்கள் நிகழ்கிற போது அதனுடைய எதிர்வினையாக என்னாச்சு? 2013 நடந்த இந்த முழு நிலவு சித்திரை பெருநாள் விழாவுக்கு வந்தவர்கள் வந்து வன்னியர் சமூகத்திலிருந்து வந்த இளைஞர்கள் வந்து மரக்காணம் பகுதியில் வந்து பயங்கரமான ஆவேசமான கூச்சல்லாம் போட்டுக்கிட்டு பட்டியலின மக்கள் பகுதிகளுக்குள்ளே போகிற போது அந்த இளைஞர்கள் ஆத்திரப்பட்டு அடித்து 2 பேர் கொலையாயிட்டான். கிட்டத்தட்ட நீதிமன்ற வழக்காகி சமீபத்தில் தான் 6 பேர் வந்து தண்டிக்கப்பட்டார்கள். அப்ப யார் படுகொலை செய்யப்பட்டாலும் அந்த படுகொலைக்கு யார் காரணமாக இருந்தாலும் பாதிப்பு யாருக்கானது? அதை ஒட்டி நடந்த கலவரத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டான். மரக்காணம் கலவரத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டான். இது ரொம்ப கொடூரமான ஒரு தாக்குதலாக இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க அதிரடி நடவடிக்கை எடுத்தாங்க. ராமதாஸ் அவர்களையே கைது செஞ்சாங்க. அது மேலும் வன்முறை வெடித்தது. ஒரு 800க்கும் மேற்பட்ட ஒரு 814 பஸ்ஸை கல்லை உடைச்சாங்க, அது வந்து கண்ணாடியை உடைச்சாங்க, கல்லை விட்டு எரிச்சாங்கன்னு ஆயிடுச்சு. சமூக பதட்டத்திற்கு காரணமாக இருந்தது என்கிற காரணத்தினால ஒரு 12 ஆண்டு காலமாக இந்த விழா நடைபெறவே இல்லை. அதில் பேசின காடு வெட்டி குருலாம் இப்போ உயிரோட இல்லை. இப்போ என்னன்னா இளைஞர்களை உசுப்பேத்தி விட்டுடலாம். அவனை கல்வியாளர்களாக மாற்றுவது, அதிகாரமிக்கவர்களாக மாற்றுவது, சமூகத்தில் மதிப்பு மிக்கவர்களாக மாற்றுவது தான் உண்மையாகவே சாதி சங்கங்கள் செய்ய வேண்டிய வேலை. நீங்க இந்த போர் சமூகம்னு தன்னை சொல்லிக்கிறவன், சத்திரியன்னு சொல்லிக்கிறவன், வீரமிக்க சாதின்னு சொல்லிக்கிறவனை கழித்து விட்டு பிற சாதி சங்கங்களை கூட்டுகிறவன் இருக்கான்ல, இப்போ நகரத்தார்கள் சங்கம் இருக்குது, முதலியார் சங்கம் இருக்குது, தெலுங்கு செட்டியார் சங்கம் இருக்குன்னு வச்சுங்க, அவன் யாரும் வன்முறைக்கு கூவல் விட மாட்டான். ஏன்னா பெரும்பான்மை சாதி என்று தன்னை கருதி கொள்ளுகிறவருக்கு மட்டும்தான் இந்த அரசியல் நடக்கிறது. அவர்கள்லாம் நலத்திட்ட உதவி தான் செய்வான். அந்த சமூகத்தில் ஒருத்தன் படிக்காமல் இருக்கிறான், வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான்னா அந்த அவனை படிக்க வைப்பதற்கான டொனேஷன் கொடுக்கறதுக்கான விழாவை தான் அதை நடத்துவான். அப்போ இதை எப்படி நடத்த வேண்டும்? இந்த சாதி சங்க மாநாடுகள் மூலமாக நீங்கள் கூட்டுவதன் மூலமாக அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழ்மையை, வறுமையை, கல்வி இல்லாத ஒரு சூழலை மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சா அதிகாரம் எங்கே குவிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கேதான் சண்டை ஓட பயிற்சி கொடுக்கணும். ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது, நீ பட்டியல் இனத்தில் இருக்கிறவனை போய் நீ அடிக்கிறவனெல்லாம் நீ வீரன்னு சொல்லி கொடுக்கறது இருக்கு இல்லையா? அந்த மனநிலையை முதல்ல தவறானது. இந்த சித்திரை பெருநாள் முழு நிலவு மாநாடு என்பது நடைபெறவே கூடாது என்று நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார் வடநெமிலியினுடைய ஒரு பஞ்சாயத்து தலைவர். ஏனென்றால் அந்த பகுதி சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சில திருவிழாக்கள், சில வழிபாடு சார்ந்த விஷயங்கள் அல்லது கட்சி மாநாடுகள் நடக்கிற போது எல்லா கடைகளும் திறந்திருந்தால் அது அமைதிக்கான மாநாடு. அதே மாநாட்டிலே கடையை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று, சாமானியர்களுக்கு அது பாதுகாப்பு இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவே இந்த மாநாடு சமூக அமைதிக்கு பங்கம் விளைவித்து விடும் என்று நீதிமன்றத்தை வடநெமிலியைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் அணுகியிருக்கிறார். அவருடைய மனுவை ஏற்றுக்கொண்டு, அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் சில நிபந்தனைகளோடு கூடிய, ஏன்னா ஜனநாயகத்தில் யாரும் ஒன்று திரளக்கூடாது என்று சொல்வதற்கு நீதிமன்றம் முன்வராது, சில நிபந்தனையோடு கூடிய அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். அதனால சமூக அமைதியை காக்கிற வண்ணமாக இந்த மாநாடு நடைபெற வேண்டும். இதுல வேற காட்டு கூச்சல்களுக்கோ சாதிய முரண்களுக்கோ வன்முறைகளுக்கோ வேற வாய்ப்பை அளித்து விடக்கூடாது என்கிறது தான் நீதிமன்றத்தினுடைய ஒரு அக்கறையாக பார்க்க வேண்டியது. அதனால அடிப்படையில சாதி என்கிற விஷமத்தை நீங்கள் மனதிலே ஏற்றுவதன் மூலமாக பிற சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய பகையை நம்ம தீர்க்க முடியாத பகையாக மாறிவிடுகிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான். அதனால திருமாவளவன் அவர்கள் என்றைக்குமே சாதி ரீதியாக உசுப்பேத்துகிற பேச்சை அவர் பேசினதே கிடையாது. பறையர்கள் எல்லாம் ஒன்று கூடிவிட்டால், பட்டியல் இனத்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடிவிட்டால் சமூகத்துல விடுதலை அடைந்து விடுவோம் என்று ஒரு நாள் அவர் பேச மாட்டார். அவரை பொறுத்தவரையில் அவருடைய எல்லா மேடை பேச்சுக்கள்லையுமே அவர் சொல்றது என்னன்னா, எல்லா சமூகங்களோடும் கூடிய ஒரு நல்லிணக்கத்தை தான் அவர் பேசுறாரு. அந்த நல்லிணக்கத்தினுடைய ஒரு சாராம்சமாகத்தான் பானையிலே தான் அந்த அக்கினி சட்டி அது எரிய முடியும்னு சொல்றதும் ஒரு நல்லிணக்கத்தின் சாட்சியமாக தான் நான் பார்க்கிறேன்.
வன்னியர் சங்க முழு நிலவு மாநாடு இதையொட்டி பல நிபந்தனைகளும் போடப்பட்டிருக்கு காவல்துறையால, மரக்காணம் வழி வரக்கூடாது அப்படின்னு. ஆனா திரு அன்புமணி அவர்கள் வந்து மக்களுக்கு அறிவுரை சொல்றாரு, பொதுமக்கள் நீங்க அந்த இடத்துல பயணிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்குறது?
பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க.
நீங்க எல்லா பாதைகளும் பொதுமக்களுக்கானது. நீங்க பொதுமக்களை வராதீன்னு சொல்றதுக்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. அப்ப நீதிமன்றம் சில நிபந்தனைகளை விதிக்கிற மாதிரி இவரும் சில நிபந்தனைகளை விதிக்கிறாரு அப்படின்னா ஆக்சுவலா என்னன்னா, உண்மை என்னன்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே தொடர்ச்சியாக அரசியல் அதிகார மையங்களிலே பாமக ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இப்ப நான் குறிப்பிட்ட அந்த 2013 சம்பவத்திற்கு பின்பு கூட எடுத்துக்கலாம். கடந்த 10-12 ஆண்டுகளாகவே அவர்கள் அரசியலை பின்னடைவை தான் சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. பெரிய அளவில் வந்து ஜனநாயக சக்தியாக எல்லா சமூகங்களும் விரும்பக்கூடிய ஒரு இடமாக பாமக கடந்த காலங்களிலே சமூக நீதி பேசியது, சமூக நல்லிணக்கம் பேசியது. ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரலாறு, தொடக்க கால வரலாறு வந்து ரொம்ப முற்போக்கானது. தலித் அல்லாத ஒரு தலைவர் அம்பேத்கருக்கு நூற்றுக்கணக்கான சிலைகளை திறந்து வைத்த வரலாறு அவருக்கு மட்டும் தான் சொந்தமானது. அது மாதிரி நீங்க வந்து அவர் வந்து தொடக்க காலத்துல குடிதாங்கிங்கிற கிராமத்துல ஒரு தலித் பிணத்தை வந்து பொது வெளியில எடுத்து செல்லக்கூடாது என்று பிரச்சனை செய்த போது அதை கேள்விப்பட்டு அவரே அந்த களத்துக்கு சென்று, அன்னைக்கெல்லாம் அவர் ஒரு 5 ரூபா டாக்டரா இருந்தார். இலவச மருத்துவம் பார்க்கக்கூடிய, ஏழைகளுக்காக மருத்துவம் பார்க்கக்கூடிய டாக்டரா இருந்தார். இப்ப மாதிரி அவர் ஒரு மல்டி மில்லியனியரா ஒரே கோடீஸ்வரனா இப்ப இருக்கிற மாதிரி அப்ப இல்லை, ஜமீன்தாரா இல்லை. இப்ப மக்களுக்கான ஒருத்தராக இருந்த போது அவர் குடிதாங்கி என்கிற கிராமத்துல தானே தன் தோளிலே சுமந்து அந்த இறந்த உடலை வந்து அந்த பொது பாதையில எடுத்து சென்றார். சொந்த சமூக மக்களை அவர் மீது கல்லெறிந்தார்கள் என்பது வரலாறு. எனவே அங்கிருந்து அவர் தொடங்குகிறார். அவருடைய பயண தொடக்கம் வந்து முற்போக்கு சிந்தனை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதிகார மையம் என்று வருகிற போது அவர் தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டார். அவரை நம்பி போனவர்கள் பழனி பாபாவில இருந்து பல முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து புலவர் தீரன்ல இருந்து பல பேர் வந்து முற்போக்கு சக்திகள் எல்லாருமே வந்து அவரை ஆதரித்தார்கள். எழுத்தாளர் பிரபஞ்சன் வந்து அவருடைய அரசியலை வரவேற்று அன்றைய காலகட்டங்களிலே நக்கீரனிலே வந்து தொடர்ந்து கட்டுரைகள் எழுதினார். அப்படிப்பட்ட அரசியலிலே இருந்து அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிற இடம் என்னன்னா, ஒரு கூட்டு புழுவாக இருப்பது வந்து தொடக்கத்துல வந்து இருந்தது, பின்னாடி வந்து வண்ணத்து பூச்சியாக மாறிவிடுகிறது. ஜாதி சங்கத்திலே நீங்கள் வந்து உங்களுடைய தொடக்கத்தை வந்து நீங்கள் வந்து உருவாக்கி இருக்கலாம். ஆனால் ஜாதி சங்கமாகவே முடியக்கூடாது. திருமாவளவன் அதைத்தான் செய்கிறார். திருமாவளவன் வந்து வெறுமனே இது வந்து பட்டியல் இனத்தவர்களுக்கான கட்சி என்பதை தாண்டி ஈழ அரசியல் பேசினாரு, இஸ்லாமியர்கள் விடுதலை குறித்து பேசுறாரு. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே எந்த பிரச்சனை நடந்தாலும் அதற்கு முதல் குரல் கொடுக்கக்கூடியவராக திருமாவளவன் தன்னை ஜனநாயக சக்தியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை நோக்கித்தான் பாமகவும் வந்தது. பாமக வழியிலேயே அரசியல் ரீதியாக தடமாறிவிட்டது, இடமாறிவிட்டது.
ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில திரு அன்புமணி அவர்களுக்கும் தந்தை ராமதாஸ் அவர்களுக்கும் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு, நம்ம பார்க்கிறோம். இந்த மேடை அவருக்கான மேடை எப்படி பார்க்கப்படுது? ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருக்கிறாங்க, அவங்க ஒரே மேடையில இணைய போறாங்க. இதை எப்படி ராமதாஸ் அணுக போறார்?
திராவிட கட்சிகளோடு பயணித்த போது மட்டும்தான் பாமக அதிகாரத்தை அறுவடை செய்தது. மன்மோகன் சிங் காலத்திலே வந்து அன்புமணி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுத்த கலைஞருடைய காலகட்டமாக இருந்தாலும் சரி, 2006 காலகட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு காலகட்டங்களிலே திராவிட இயக்கத்தோடு அதிமுக திமுக என்று மாறி மாறி பயணம் செய்த காலத்துல தான் அவர்கள் கட்சி வந்து பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்றது. தேசிய இயக்கம் என்று சொல்லக்கூடிய பாஜக போன்ற வலதுசாரிகளோடு அவர்களுக்கு வந்து பொருந்தா கூட்டணிக்குள்ளே அவர்கள் போனதற்கு பின்பு அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியெல்லாம் அடைந்தது. ஆனால் சமூக ரீதியாக, அரசியல் நன்மதிப்பு ரீதியாக அவர்கள் பெரிய பின்னடைவை சந்தித்து விட்டார். எனவே அதை சரி கட்டுவதற்காக மீண்டும் திமுகவோடு கூட்டணி போக வேண்டும் என்பது ராமதாசுடைய விருப்பம். ஆனால் சிபிஐ வழக்கு இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் மீது மருத்துவக் கல்லூரிக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய வழக்கு இருக்கிறது. சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது நடந்த வழக்கு இருக்கிறது. வேறு சில அச்சுறுத்தல்கள் இருக்கிறது. அதனால பாஜகவோடு போவதுதான் நமக்கு பாதுகாப்பானது என்று அவர் கருதுகிறார். இவர் பழைய ஆளு, அதனால இவர் திராவிட இயக்கம் பின்னாடி போகணும்னு விரும்புகிறார் என்று இரண்டு கருத்து முரண்கள் இங்கே இருக்கிறது. அந்த கருத்து முரண்கள் வந்து எந்த பக்கம் கதவை சாத்துவது, யாரை வரவேற்பது, யாரை புறக்கணிப்பது என்கிற போராட்டம் இருக்கிறது. அதற்கு விடை சொல்லுகிற மாநாடாக அது இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு அந்த சமூகத்தின் இளைஞர்களிடத்தில் இருக்கிறது. அதனால பாமக வந்து மீண்டும் சமூக நீதி பாதைக்கு திரும்ப வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். இனிமேல் வந்து பகை வளர்ப்பதன் மூலமாக பிற சமூகங்களை வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று சொல்லுகிற அந்த போக்கை அவர்கள் கைவிடுவதன் மூலமாகத்தான் அரசியலிலே சில உயரங்களை அவர்களால் அடைய முடியும். இல்லை என்றால் இப்போது வீழ்ந்து கிடக்கிற இடத்திலேயே கடைசி வரைக்கும் கிடக்க வேண்டியதுதான்.